கொஞ்சம் வாழ்க்கை சூழ்நிலை நல்லபடியாக நடக்கிறப்போ பயம் இல்லாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் வாழ்க்கை சூழ்நிலை கெட்டு போயிடுச்சுன்னா அவர் உலகத்துக்கே ராஜான்ற மாதிரி கொக்கோன்னு சொல்கிறாங்க. அவர் உங்கள் பிளேட்டில் வந்தால் நீங்கள் சும்மா ஒரு மாமிச துண்டுன்னு நினச்சிக்கிறீங்க. உங்களுக்கு அப்படி தான். ஒரு புலி இங்கே வந்துருச்சுன்னா நீங்கள் சும்மா அது ஒரு மாமிச துண்டுன்னு நினச்சிக்குது உங்கள் பார்த்து. இது கூட தானே அடையாளம் எடுத்துட்டீங்க. உடல் கூட அடையாளம் இருக்கிறவருக்கு பயம் இங்கே போக போகுது. சும்மா ஏமாற்றிக்கலாம், ஆனால் பயம் எப்பவுமே இருக்குது.
பயம் கொஞ்சம் ஜாஸ்தி, அதை எப்படி தடுக்கிறது?
பயம் வந்துடுச்சு, தடுத்துறது எப்படி? பயம் தடுத்த முடியுமா? தடுத்து போனால் இன்னும் அது அப்படியே போகுது. பயம் எதுக்கு வருதுன்னு நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எதுக்கு நமக்கு பயம் வந்துருச்சு? ஒரு வாழ்க்கையோட உண்மை என்னென்னு உங்களுக்கு இப்போ எங்கேருந்து வந்தீங்கன்னு தெரியல, நீங்கள் எங்கே போக போகிறீங்கன்றது தெரியல. இப்போ இங்கே இருக்கிறீங்க, இந்த பிரபஞ்சம் எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடிக்குதுன்னு தெரியல. சின்ன ஒரு புள்ளி மாதிரி இருக்கிறீங்க இந்த பிரபஞ்சத்தில். இவ்வளோ பெரிய பிரபஞ்சம், இவ்வளோ சிறிய சிறு மனிதன், எப்போ எது வேணாலும் நடக்க முடியும். அப்படிதானே இருக்குது பிரபஞ்சம். இப்படி கண் திறந்து இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா ஒரே பயம் வந்துடும். என்னதுக்குன்னா எங்கே ஆரம்பிக்குதோ எங்கே முடிக்குதோ என்ன நடக்குதோ ஒன்றும் உங்களுக்கு எங்கே இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு புரியல. இப்போ இன்னும் விஞ்ஞானம் எல்லாம் புரிய புரிய ஆரம்பிச்சா உங்களுக்கு இன்னும் ரொம்ப பயம் வந்துவிடும். என்னத்துக்குன்னா டோட்டலாக புரியாதுன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்போ இப்போனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சுருக்கீங்க. கொஞ்சம் விஞ்ஞானம் அது இது படித்து பார்த்தீங்கன்னா எது புரியல, எங்கே இருக்குது, நம்ம பூமி எங்கே இருக்குதோ, நம்ம சூரிய மண்டலம் எங்கே இருக்குதோ, ஒன்றும் நமக்கு அடிப்படையே நமக்கு தெரியல. எங்கேயோ போய்க்குது இது சும்மா சுற்றி சுற்றி. இப்படி கண் திறந்து பார்த்தா ஒரே பயந்தான். இவ்வளோ சின்ன மனிதன் இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் எங்கே எதுன்னு புரியாமல் எப்படி வாழ்றது? பயந்தான். இதுக்கு நாம் என்ன பண்ணோம்? சின்ன சின்ன அடையாளங்கள் எடுத்துட்டோம். நம்ம குடும்பம், நம்ம ஊர், நம்ம நாடு, நம்ம இது, நம்ம ஜாதி, நம்ம குலம், ஏதோ ஒரு அடையாளம் எடுத்துட்டோம். என்னத்துக்கு? கொஞ்சம் பயம் நீங்கிக்கிறதுக்கு. நம்ம குடும்பத்து கூட தானே இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு பயம் இல்லாத மாதிரி இருக்கு. ஓ, நம்ம எல்லாம் நம்மவங்க தானே, நம்ம கொஞ்சம் அப்படி இருக்கு. இப்படி பார்த்தா சுத்தா இருக்கிறவங்க யாருன்னு புரியலன்னா இன்னும் பயம் வந்துடும். இந்த பயம் நீங்கிக்கிறதுக்காக பலவிதமான அடையாளங்களை எடுத்தோம். இதனால பயம் போல ஒரு ஒரு தடவை கொஞ்சம் சமாதானமாக சுக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்குள்ள வருது. இந்த பயமே முழுமையாக போகணும்னு நமக்கு பயம் வந்ததே என்னத்துக்குன்னா இந்த எல்லை இல்லாத இந்த தன்மை போய் நீங்கள் ஏதோ இது நானும் இப்படி இப்படி நினச்சிக்கலாம். இப்போ இங்கே ஒரு புலி வந்துருச்சுன்னா அவருக்கு நீங்கள் ஒரு மாமிச துண்டு, அவ்வளோதான்.
அப்படிதானே? நீங்கள் எப்படி உங்கள் பிளேட்டில் வந்து சிக்கனோ ஏதோ மாமிச துண்டோ நினச்சிங்களா இல்லையா? அவர் என்னமோ நினச்சிக்கிறாங்க. அவர் கொக்கோன்றப்ப பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ அவர் ஒன்றும் கம்மியாக பெருமை இல்லை. அவர் எப்படி சொல்கிறாங்க கொக்கோக்கோ சும்மா சொல்கிறாங்களா? ஒரே அவருக்கு பெரிய அகங்காரம் இருக்குது, அவருக்கு ஒன்றும் கம்மியாக இல்லை. பார்த்துருக்கீங்களா எப்படி சொல்கிறாங்க அவர்? கவனிச்சிருக்கீங்களா அவர் எப்படி கொக்கோக்கோ சொல்கிறாங்க? அவர் உலகத்துக்கே ராஜான்ற மாதிரி கொக்கோக்கோன்னு சொல்கிறாங்க. அவர் உங்கள் பிளேட்டில் வந்தால் நீங்கள் சும்மா ஒரு மாமிச துண்டுன்னு நினச்சிக்கிறீங்க. உங்களுக்கு அப்படிதான். ஒரு புலி இங்கே வந்துருச்சுன்னா நீங்கள் சும்மா அது ஒரு மாமிச துண்டுன்னு நினச்சிக்குது உங்கள் பார்த்து. நீங்கள் மாமிச துண்டு தானே, இது கூட தானே அடியாள எடுத்துட்டீங்க அப்படின்னு ஒரு மாமிச துண்டு தான். இந்த ஒரு மாமிச துண்டுக்கு எப்போ அடியாளை எடுத்துட்டீங்களோ பயம்ன்றது பிறந்துருச்சு. நீங்கள் எதே பண்ணாலும் போகாது, ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். எப்போ நம்ம உணர்வுன்றது நம்ம வாழ்க்கை அனுபவன்றது உடல் என்ற ஒரு சின்ன அடையாளத்தில் இல்லாமல் அதை தாண்டி போயிருக்கிறதும் அப்போ தான் பயம்ன்றது தெரியாமல் நாம் இங்கே இருக்க முடியும். உடல் கூட அடையாளம் இருக்கிறவருக்கு பயம் இங்கே போக போகுது, சும்மா ஏமாற்றிக்கலாம். ஆனால் பயம் எப்பவுமே இருக்குது. கொஞ்சம் வாழ்க்கை சூழ்நிலை நல்லபடியாக நடக்கிறப்போ பயம் இல்லாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் வாழ்க்கை சூழ்நிலை கேட்டு போயிடுச்சுன்னா இல்லாத பயங்கள் எல்லாமே வந்துடும். இப்போது அடிப்படையாக நாம் யோகா இந்த ஆன்மீகம்னு உருவாக்குனது என்னென்னா, உங்கள் அனுபவத்து நிலையில் உங்கள் அனுபவன்றது உடல் தாண்டி நீங்கள் வாழ்க்கை உணர ஆரம்பிக்கணுன்றது தான் அடிப்படையான கருவி. எப்போ உங்கள் அனுபவத்தில் நீங்கள் உடல் தாண்டி இருக்கிறீங்க, இப்போ எங்கே பயத்துக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது? பயம்ன்றது இருக்கவே முடியாது. பயம் வந்ததே இந்த தப்பான அடையாளத்தினால.